அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். எல்லாம் வல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்ததன் பின்னால் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து சலாமும் சலவாத்தும் அவன் அருமை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும் அவர்களை பின்பற்றியவர்கள், தொடர்ந்தவர்கள், துயர்ந்தவர்கள், ஈமானோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எம் அனைவர்கள் மீதிலும் அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் எங்களுடைய மறுமை வாழ்க்கை வரைக்கும் நீடித்து நிலைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு அல்லாஹ்வுடைய பேரருளால் நாம் புனித துல் ஹஜ் மாதத்தை எதிர்நோக்கி இருக்கிறோம். இந்த துல் ஹஜ் மாதத்தோடு சம்பந்தப்பட்ட பல அமல்களை இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். அந்த வகையிலே உதுஹியா என்று சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான அமல் இருக்கிறது. அது துல் ஹஜ் மாதத்தினுடைய பிறை 10 பெருநாளுடைய தினத்தில் நாம் அறுத்து பலியிட வேண்டிய ஒரு விடயமாகும். அது பெருநாளுடைய தொழுகையை நாம் தொழுதுவிட்டு செய்ய வேண்டிய ஒரு அமலாக இருந்தாலும் இப்போது அந்த மாதம் வருவதற்கு முன்னதாக நாம் பேச வேண்டியதனுடைய அர்த்தம் முக்கியம். ஏனென்று கேட்டால், இந்த உதுஹியா என்று சொல்லக்கூடிய இந்த அமல் அதை நாம் செய்ய வேண்டும் என்றிருந்தால் துல்ஹஜ் மாதத்தினுடைய பிறையை கண்டதிலிருந்து நாம் நீயத்தை வைத்துக் கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. அதனால் நாம் இது சம்பந்தமாக இதை அந்த மாதத்திற்கு முன்னதாக பேச வேண்டியது முக்கியமாக இருக்கிறது. அன்பிற்குரிய சகோதரர்களே, உதுஹியா என்று சொல்லுகிற போது அறுத்து பலியிடுதல் என்கின்ற அந்த விடயத்தை அது குறிக்கிறது. இது எப்படி நாம் குர்ஆன் ஓதுகிறோமோ, எப்படி தர்மம் செய்கிறோமோ, எப்படி நாம் இதர இன்ன இன்ன பிற அமல்களை நாம் செய்கின்றோமோ, அதோடு இந்த உதுஹியா என்பதும் அதை போன்ற ஒரு அமலாகும். நாம் குர்ஆன் ஓதுவதைப் போல, திக்ர் செய்வதைப் போல, சதக்கா செய்வதைப் போல உதுஹியாவும் மார்க்கத்திலே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அமலாக நன்மை பயக்கக்கூடிய ஒரு காரியமாகும். இந்த உதுஹியாவை எப்படி நாம் நிறைவேற்ற வேண்டும் என்றால், எதிலே நாம் இந்த உதுஹியாவை கொடுக்க வேண்டும் என்று பார்த்தால், கால்நடைகளில் தான் நாம் அறுத்து பலியிடுதல் என்பதை செய்ய வேண்டும். கால்நடை என்று இஸ்லாம் சொல்லுகிற போது அன்ஆம் என்கின்ற வார்த்தையை குறிப்பிடுகிறது. அது ஆடு, மாடு, ஒட்டகை போன்ற இந்த மூன்று மிருகங்களில் ஒன்றை நாம் இந்த பெருநாளுடைய தினத்திலே உதுஹியா என்ற எண்ணத்தோடு அறுத்து பலியிடுவதைத்தான் குறிக்கிறது. பொதுவாகவே நாம் அல்லாவிற்காக அறுத்து பலியிடுகிறோம் என்று சாதாரண காலங்களில் செய்ய வேண்டுமாக இருந்தாலும் அதிலும் இந்த மூன்று மிருகங்களில் ஒன்றுதான் அறுத்து பலியிடப்பட வேண்டும். அதைத்தான் அறுத்து பலியிடுதல் என்று சொல்லலாம். அப்படி இல்லாமல் நாம் வீடுகளிலே இருக்கக்கூடிய கோழி ஒன்றை அல்லது வேறு ஒரு உயிரினத்தை அறுத்துவிட்டு நானும் அல்லாஹ்வுடைய பாதையிலே அறுத்து பலியிட்டிருக்கிறேன் என்று நாம் சொல்லுவது என்பது இந்த அறுத்து பலியிடுதல் என்பதற்குள் அந்த உயிரினங்கள் வராது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அறுத்து பலியிடுதல் என்பது உதோகியாவாக இருக்கலாம், அக்கீக்காவாக இருக்கலாம், அல்லது நாம் ஹஜ்ஜிலே கொடுக்கக்கூடிய தம் என்று சொல்லக்கூடிய ஹஜ்ஜிக்கு போன ஒருவர் ஹாஜி அறுத்து பலியிடுகின்ற அந்த விடயமாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அதற்கு இந்த மூன்றில் ஒரு மிருகம்தான் பயன்படுத்தப்பட வேண்டும் என்பதை நாம் பார்க்க வேண்டும். அன்பிற்குரிய சகோதரர்களே, பொதுவாகவே இது ஒரு முக்கியமான இபாதத் என்பதை அல் குர்ஆனிலேயே அல்லாஹு தாலா சொல்லுகிற போது ஃபஸல்லி ரப்பிக்க வன்ஹர், உமது இறைவனுக்காக நீ தொழுது உமது இறைவனுக்காக அறுத்து பலியிடும் என்று அல்லாஹ் சொல்கிறான். நபியை பார்த்து எப்படி தொழுகையை அல்லாஹ்விற்காக நீங்கள் செய்கின்றீர்களோ அப்படியே அறுத்து பலியிடுதல் என்கின்ற இது வணக்கம், அதனால் அல்லாஹ்விற்காகவே அதை நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்று அல்லாஹு தாலா அறுத்து பலியிடுதல் என்பது வணக்கத்தில் உள்ளது. எப்படி தொழுவது ஒரு வணக்கமோ, எப்படி ஏனைய வணக்கங்களை அல்லாஹ்வுக்காக செய்கிறீர்களோ அதே போல அறுத்து பலியிடுதலையும் நீங்கள் அல்லாஹ்விற்காக செய்யுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். எனவே அன்பிற்குரியவர்களே, நிய்யத் என்று சொல்லுகிற போது நாம் பொதுவாகவே உழ்ஹிய்யா கொடுக்க போகிறோம் என்று நீயத்தை வைத்து கொள்ள வேண்டும். அது துல் ஹஜ் மாதத்தின் பிறை ஒன்றில் இருந்து நீயத்துடைய காலம் ஆரம்பமாகிறது. எப்போது நாம் துல் ஹஜ் மாதத்தினுடைய பிறையை காணுகிறோமோ அன்றில் இருந்து நாம் மனதால் நீயத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த முறை நான் உழ்ஹிய்யாவை கொடுக்கிறேன் என்று, அல்லாஹ்விற்காக இந்த அமலை செய்ய போகிறேன் என்று நாங்கள் நியத்து வைத்துக் கொள்ள வேண்டும். நிய்யத் என்பது பொதுவாகவே வாயோடு சம்பந்தப்பட்ட அமல் கிடையாது, அது உள்ளத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு விடயம். இந்த நீயத்தை நான் என்னுடைய மனதிலே என்ன எண்ணத்தை, என்ன இபாதத்தை நான் அல்லாஹ்விற்காக என்று மறுமையை பயந்து இறைவனுடைய தண்டனையை பயந்து முழுக்க முழுக்க சுத்தமாக இஹ்லாசோடு அந்த எண்ணத்தை நான் வைத்தால் அதை அல்லாஹு தாலா நன்கு அறியக்கூடியவனாக இருக்கிறான். எனவே உழ்ஹிய்யாவுடைய அந்த நீயத்தை பிறை ஒன்று, அதனுடைய ஆரம்ப காலம் என்பது பிறை ஒன்றில் ஆரம்பிக்கிறது. அதனுடைய நாம் அந்த நீயத்தை வைப்பதற்குரிய கடைசி தவணை நாம் அறுத்து பலியிடுகின்ற நாள் வரைக்கும். இதிலே சிலர் என்ன எண்ணுகிறார்கள் என்றால், நான் நீயத்தை வைக்கின்ற அந்த நாளில் பிறை தென்பட்டு விட்டது, நீயத்தை வைக்க அன்றைய தினத்தில் என்னிடத்தில் பணம் இருக்கவில்லை, நான் பிறை பத்திலே அறுத்து பலியிடுவேன் என்று என்னால் நீயத்து வைத்துக் கொள்ள முடியாத ஒரு நிலை இருந்தது. ஆனால் பிறை 2 3 என்று வருகிற போது, அல்லது சிலர் கேட்கிறார்கள், பிறை 8லே எனக்கு காசு வந்துவிட்டது, என்னுடைய கையில் காசு சேர்ந்திருக்கிறது, இப்போது நான் நியத்து வைக்கலாமா? ஹதீஸ் என்ன சொல்கிறது? பிறையை கண்டுவிட்டால் நியத்து வையுங்கள் என்று சொல்கிறது. எனவே இப்போது நாங்கள் அதை நியத்து வைக்கலாமா என்று சிலர் கேட்கிறார்கள். அதற்குள்ளே இன்னும் என்ன சிலர் சொல்லுகிறார்கள் என்றால், நியத்து வைக்கின்ற அந்த நாளில் ஒரு மனிதன் அவனுடைய முடிகளையோ அல்லது அவனுடைய உடம்பில் இருந்து நகங்களையோ களையக்கூடாது. அது யார் வசதி வாய்ப்போடு இருக்கிறாரோ அவர் முதலாவது தினத்தில் பிறை கண்ட நாளில் நியத்து வைத்துக் கொண்டால் அவர் தவிர்க்க வேண்டிய விடயம். ஆனால் பிறை ஒன்றிலே ஒருவர் வசதி இல்லாமல் இருந்தான், காசு பணம் அவனிடத்தில் இருக்கவில்லை. பிறை 8இலோ அல்லது 9இலோ அல்லது 7இலோ அதற்கு முதலாவது பிறைக்கு பிறகுதான் காசு வந்து சேர்ந்தது. அதற்குள்ளே அவன் பிறை 5இலே 5 வரைக்கும் அவன் நியத்து வைக்கவில்லை, அதனுடைய நகத்தை வெட்டி இருக்கிறான், முடியை இறக்கி இருக்கிறான். இப்போது அவருக்கு ஒரு எண்ணம் வருகிறது, பிறை கண்டால் இதை தவிர்ந்திருக்க வேண்டும், ஆனால் நான் நியத்து வைக்கிற அளவுக்கு என்னிடத்தில் அதற்குரிய வசதி இருக்கவில்லை, பிறை 7இல் தான் இல்லை பிறை 6இல் தான் எனக்கு வசதி வந்தது, ஆனால் அதற்குள்ளே நான் என்னுடைய நகங்களையும் முடியையும் இறக்கி இருக்கிறேனே என்று சிலர் எண்ணுகிறார்கள். இப்போது என்ன செய்வது என்று கேட்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, நாம் பிறை 1இல் இருந்து ஒருவர் நியத்து வைத்தால் அவர் துல்ஹஜ் பிறை 10 வரைக்கும் அறுத்து பலியிடுகிற நாள் வரைக்கும் முடியையோ அல்லது நகத்தையோ வெட்டக்கூடாது. அது அதிலே உள்ள விஷயம். அதே போல பிறை 2இல் தான் நமக்கு நியத்து வைப்பதற்குரிய வசதி வாய்ப்பு வந்திருக்கிறது அல்லது பிறை 5இல் தான் வந்திருக்கிறது என்றால், எப்போது நாம் நியத்து வைத்தோமோ நியத்து வைத்த காலத்தில் இருந்து பெருநாளுடைய தினம் அறுத்து பலியிடுகின்ற வரைக்குள்ள காலத்தில் தான் நாம் எங்களுடைய நகங்களையும் அல்லது எங்களுடைய முடிகளையும் களைவதில் இருந்து தவிர்ந்திருக்க வேண்டுமே தவிர, நாம் நியத்து வைக்காத காலப்பகுதியில் செய்வது அது குற்றமாக அமையாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பிற்குரியவர்களே, இந்த உதுஹியாவை பொறுத்தவரையில் அல்லது அறுத்து பலியிடுகின்ற இந்த காலப்பகுதியில் நாம் மனிதனை ஒரு நேர்ச்சை வைக்கிறோம். அல்லாஹ்விற்காக ஒரு உயிரினத்தை, ஒரு மாட்டை அல்லது ஒரு ஆட்டை அல்லது ஒரு ஒட்டகத்தை அறுத்து பலியிடப் போகிறேன் என்று நேர்ச்சை வைக்கிறோம். நேர்ச்சை வைத்து நாங்கள் அறுத்து பலியிடுகிறோம். அறுத்து பலியிடுகிற போது நாங்கள் இரத்தத்தை பூமியிலே ஓடுகிறது, பூமியில் ஓட்டுகிறோம். அந்த இறைச்சியை எடுத்து எங்களுடைய உறவுகளுக்கு, சொந்தக்காரர்களுக்கு, ஏழைகளுக்கு, எளியவர்களுக்கு, இல்லாதவர்களுக்கு பங்கு வைக்கிறோம். இப்போது அல்லாஹ்விடத்திலே என்ன போய் சேர்ந்தது? எங்களுடைய நாம் அறுத்த இரத்தம் போனதா அல்லது அறுத்த உயிரினத்துடைய இறைச்சி போனதா? எதுவும் இல்லை. அல்லாஹ் எப்படி நமக்கு கூலியை தரப்போகிறான்? இதிலே அல்லாஹு தாலா சொல்லுகிறான், லையனால் அல்லாஹ லுஹூமுஹா வலா திமாவுஹா. நீங்கள் அறுத்து பலியிடுகின்ற உயிரினத்தின் இறைச்சியோ அல்லது அதனுடைய மாமிசங்கள், அதனுடைய இரத்தங்களோ எங்களிடத்தில் வந்து சேர்வதில்லை, அல்லாஹ்வை வந்து சேர்வது கிடையாது. வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும், உங்களுடைய இறையச்சம் தான் அல்லாஹ்வை வந்து சேர்க்கிறது என்று சொல்கிறான். எனவே நாங்கள் இறையச்சம் என்று இங்கே சொல்லப்படுவது எங்களுடைய தூய்மையான எண்ணம், எங்களுடைய நீயத். அந்த அல்லாஹ்விற்கென்று பயந்து, அல்லாஹ்வுடைய மறுமையை பயந்து, என்னுடைய காசை நான் அல்லாஹ்வுக்காக செலவழிக்க வேண்டும், அல்லாஹ் தந்தது என்று ஒரு மனிதன் அதை பயந்து இறைவன் எனக்கு கூலி தர வேண்டும் என்ற இறையச்சத்தோடு அதை செய்தால் அந்த இறையச்சத்தை தான் அல்லாஹு தாலா பார்க்கிறான். அதுதான் அல்லாஹ்விடத்தில் போகிறது, அதற்குத்தான் அல்லாஹு தாலா கூலி கொடுக்கிறானே தவிர ஒரு மனிதன் அறுத்து பலியிடுகின்ற இரத்தமோ இறைச்சி மாமிசங்களோ போய் சேருவதில்லை என்று அல்லாஹு தாலா தெளிவாக சொல்லி காட்டுகிறான். எனவே குறிப்பாக எல்லா இபாதத்துகளுக்கு முன்னாலும் நீயத் என்பது அவசியம். அதே நேரத்தில் இந்த அறுத்து பலியிடுதல் போன்ற இந்த விடயங்கள், அது பெருநாளுடைய தினங்களாக இருக்கலாம், சாதாரண காலங்களாக இருக்கலாம், எந்த காலத்திலாக இருந்தாலும் நாங்கள் அதிலே எங்களுடைய நீயத்தை உறுதியாக வைப்பது இதிலே முக்கியமான விஷயம் என்பது மேற்கண்ட குர்ஆன் வசனத்தின் ஊடாக நாம் விளங்க கிடைக்கிறது. அன்பிற்குரிய சகோதரர்களே, இன்று பொதுவாகவே காசு பணம் என்று வந்துவிட்டால், அதிலே ஒரு இபாதத்தை செய்வது என்று வந்துவிட்டால் எங்களுடைய சமூகம் பின்னுக்காகி விடுவதை பார்க்கிறோம். பொதுவாக சாதாரண காலங்களிலே ஒரு நோன்புடைய காலத்தில் அதிலே கடைசியாக ஜகாத்துல் ஃபித்ர் என்கின்ற ஒரு நிலை இருக்கிறது. அதிலே ஒவ்வொரு தலைக்கும் ஒருவர் 2 கொத்து அரிசி கொடுக்கிற அந்த நிலையை இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. 2.5 கிலோவோ அல்லது 2 கொத்து, கொத்திலே இருந்தால் 2 கொத்து, 2.5 கிலோவிலே இருந்தால் 2.5 கிலோ அரிசி அல்லது கோதுமை அல்லது ஈச்சம்பழம் அல்லது ஏதாவது அவருடைய நாட்டிலே எது உணவாக இருக்கிறதோ அதை கொடுக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகிறது நோன்புடைய காலத்தில். இதற்கு கூட ஃபத்வா கேட்கிற சமூகத்தை நாம் பார்க்கிறோம். எங்களிடத்தில் இந்த ஜக்காத்துல் ஃபித்ர் கொடுக்கின்ற இதுக்கு எத்தனை லட்சம் போகும், எத்தனை ஆயிரம் போகும், அந்தந்த நாட்டினுடைய காசில் மிக குறுகிய அளவு. இலங்கையை பொறுத்தவரையில் ஒருவர் ஜக்காத் ஃபித்ர் கொடுக்க வேண்டும் என்றால் ஒரு 500 ரூபாயிலிருந்து 1000 ரூபாய் போதுமானது. 2.5 கிலோ அரிசி கொடுப்பதாக இருந்தால் 1000 ரூபாய்க்குள்ளே, 1000 ரூபாய் வராது, ஒரு 500 600 ரூபாய் போகும் இப்போது இருக்கக்கூடிய நிலவரம் அடிப்படையில். அந்த 500 ரூபாய் அல்லது 600 ரூபாய் கொடுப்பதற்கே கோல் எடுத்து ஃபத்வா கேட்கிறார்கள். என்னிடத்தில் வசதி இல்லை, பணம் இல்லை, நான் என்ன செய்வது? அதே போல பிள்ளை பெற்றதற்கு பிறகு ஒரு அக்கீக்கா கொடுப்பதற்கு, ஆடு அறுப்பதற்கு கோல் எடுத்து கேட்கிறார்கள். பணம் இல்லை, வசதி இல்லை, என்ன செய்வது, கட்டாயம் கொடுத்துத்தான் ஆக வேண்டுமா என்று கேட்கிற சமூகத்தை பார்க்கணும். இத்தனைக்கும் இப்படியான இந்த ஃபத்வா கேட்கின்ற காசு என்று மார்க்க ஒரு விஷயத்தில் காசை செலவழிக்க வேண்டும் என்று வந்துவிட்டால் அதிலே ஃபத்வா கேட்கின்றவர்கள் தன்னுடைய வீடு கட்டுவதற்கு, வாகனம் வாங்குவதற்கு, அல்லது வேறு ஒரு தேவைக்கு, தன்னுடைய வைத்திய செலவிற்கு, அல்லது தான் சார்ந்த சாப்பிடுகின்ற விடயத்திற்கு, ஒரு நாளைக்கு கறி வாங்குவதற்கு இலங்கையினுடைய இன்றைய பொருளாதாரத்தின் அடிப்படையில் இறைச்சி 1 கிலோ, சாதாரணமாக ஒரு மாட்டு இறைச்சி கறி இறைச்சி வாங்க வேண்டும் என்றால் ஒரு கிலோ 2500 ரூபாய், 2000-லிருந்து 2500 ரூபாய் தேவை. அதே நேரத்தில் ஒரு ஆடு 1 கிலோ இறைச்சி வாங்க வேண்டும் என்றால் 3500 ரூபாய் காசு தேவை. இந்த 2500 ரூபாய் ஒரு நாளைக்கு செலவழிக்கிறோம், இறைச்சி வாங்குகிறோம். சாதாரணமாக 5 பேர் இருக்கின்ற ஒரு குடும்பத்தில் ஒரு நாளைக்கு நாங்கள் 1 கிலோ இறைச்சி வாங்குகிறோம். வாங்குகின்ற போது 2500 ரூபாய் போகிறது, அதை நாங்கள் பார்ப்பதில்லை. ஒரு ஆட்டிறைச்சி வாங்குகிற போது 3500 ரூபாய் போகிறது, பார்ப்பதில்லை. ஆனால் இந்த உதுஹியா, இந்த சாதாரண ஜக்காத்துல் ஃபித்ர் 500 ரூபாய் காசுக்கு நாங்கள் கோவெடுத்து கேட்கிறோம். அதே நேரத்தில் ஏனைய ஏனைய சின்ன சின்ன விஷயங்களுக்கு கேட்கிறோம். அன்பிற்குரியவர்களே, இது ஷைத்தான் தான் எங்களுடைய உள்ளத்திலே இப்படியான எண்ணத்தை போடுகிறான். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லுகிற போது, அஷ்-ஷைத்தானு யஇதுக்குமுல் ஃபக்ர வ யஅமுருக்கும் பில் ஃபஹ்ஷா. காசு இருக்கிற போது, பணம் இருக்கிற போது அதை அல்லாஹ்வுடைய பாதையில் கொடுத்து விடாதே, செலவழித்து விடாதே. செலவழித்தால் நீ இப்படி ஒரு ஆட்டை வாங்க போகிறாய் என்றால் இலங்கை நாணயப்படி இன்றைக்கு 30ல இருந்து 50,000 ரூபாய்க்குள்ள சாதாரணமாக ஒரு ஆடை வாங்க வேண்டும் உதவியாக கொடுப்பதாக இருந்தார். அப்ப நீ 30,000 40,000 50,000 செலவழிக்க போகிறாயே என்று ஷைத்தான் எங்களுடைய மனசில் போடுகிறான். இந்தியாவுடைய நாணயத்தின் அடிப்படையில் என்றால் நான் நினைக்கிறேன் ஒரு 15,000 இருந்து ஆடொன்றை வாங்கலாம். இப்போ ஷைத்தான் வந்து எங்களுடைய உள்ளத்துக்குள்ளே போடுறான். போட்டு நீ இந்த உன்னுடைய பணத்தை செலவழித்து, உன்னுடைய காசு செலவழித்து இதை செய்ய போறியே, கடைசியில் உன்கிட்ட ஒரு 50,000 ரூபா காசு தான் இருக்குது, அந்த 50,000த்தையுமே நீ கொடுத்து ஒரு ஆடு வாங்கினா கடைசியில் நாளைக்கு உனக்கு உன்னுடைய உணவுக்கு என்ன செய்வாய், அல்லது திடீரென்று ஒரு தேவை வந்தால் என்ன செய்வாய், திடீரென்று நோய்வாய்ப்பட்டால் என்ன செய்வாய் என்று அந்த இப்படியான எண்ணங்களை உள்ளத்திலே ஷைத்தான் போடுகிறான். அதனால் மனிதனுக்கு அநேகமானவர்கள் இப்படியான இந்த ஷைத்தான் உள்ளத்திலே ஏழ்மையை போடுவதனால், ஏழ்மை பற்றிய விஷயங்களை தங்களுடைய உள்ளத்திலே தருவதனால் தான், ஏற்படுத்துவதனால் தான் இந்த நன்மையில் இருந்து பின்வாங்குவதை நாம் பார்க்கிறோம் அன்பிற்குரியவர்களே. ஆனால் இப்படியான எண்ணம் பெறக்கூடிய பலர் அவர்களுடைய வீடுகள் நல்லா இருக்கிறது, அவர்களுடைய வாகனங்கள் தரமாக இருக்கிறது, எல்லாமே தரமாக இருக்கிறது, பெரிய தொழிலதிபர்களாக இருக்கிறார்கள், நிறைய சம்பாதிக்கிறார்கள். ஆனால் கடைசியாக எந்த ஹஜ்ஜிக்கு நீங்கள் உதுஹியா கொடுத்தீர்கள் என்று கேட்டால் தெரியாது அன்பிற்குரியவர்களே. அன்பிற்குரிய சகோதரர்களே, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மிகப்பெரிய தியாகம் செய்தார்கள். தன்னுடைய நாம் வாயால் பேசுகிறோம், ஆனால் இந்த தியாகத்தை நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அவர்கள் தன்னுடைய அல்லாஹ் என்றால் தன்னுடைய இந்த காசை பெருசாக மதிக்கிற நாம நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் என்றால் தன்னுடைய மகனையே துட்பமாக அற்பமாக மதித்தார்கள். அல்லாஹ்வுடைய கட்டளை என்றால் அது யாராக இருந்தாலும் என்னுடைய சக்திக்கு உட்பட்டவர்கள் எதுவாக இருந்தாலும் அல்லாஹ்விற்காக தியாகம் செய்ய தயார். உன்னுடைய மகனை அறுத்து பலியிடு என்கின்ற கட்டளையிலே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனக்கு கீழே இருக்கின்ற ஒன்றை அல்லாஹ் கேட்கிறான் என்பதற்காக கொடுக்க தயாரானார்கள். தனக்கு கீழே இருக்கிற பணத்தை கொடுத்து, தன்னுடைய தான் சம்பாதித்த பணத்தை கொடுத்து ஒரு ஆட்டையோ ஒரு மாட்டையோ குர்பான் கொடுப்பதற்கு, உதுஹியா கொடுப்பதற்கு நம்மால் முடியாமல் இருக்கிறது என்றால் அன்பிற்குரிய சகோதரர் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த உதுஹியாவுடைய விஷயத்தை நாங்கள் அன்றைக்கு ஹஜ் பெருநாளுடைய ஹஜ் துல் ஹஜ் மாதத்தினுடைய பிறை ஒன்றில் வந்து யோசித்தோம் என்றால் சாதாரணமான மனிதர்களால் சில நேரத்தில் அதை நாம் செய்ய முடியாமல் போகும். இப்போ துல் ஹஜ் மாதத்தினுடைய பிறை ஒன்றில் என்னுடைய கையிலே எதுவும் இல்லை என்ற நிலையில் இருக்கின்ற போது யோசித்தால் அது கஷ்டமாக இருக்கும். அப்படி இல்லாமல் நாம் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவர்கள் என்றிருந்தால் இதை முன்கூட்டி தயாராகலாமா இல்லையா? ஒரு பெருநாளுடைய தினம் வந்து அடுத்து துல் ஹஜ் என்பது 12 மாதத்துக்கு பிறகுதான் வரும். அப்ப அப்படியான அந்த காலப்பகுதியில் நாம் அதற்கென்று சேமிப்புகளை ஏன் செய்ய முடியாது? எங்களால் அன்றைய தினத்தில் திரும்பி பார்த்தால் காசு இல்லை, ஆனால் அது இல்லாமல் முன்கூட்டி நாங்கள் அதற்குரிய ஏற்பாடுகளை ஏன் செய்ய முடியாது? அதற்கென்று உதுஹிய்யா உண்டியல் என்று எங்களுடைய வீட்டிலே உதுஹிய்யா சேமிப்புக்கான ஒரு இடத்தை நாங்கள் தயார்படுத்தலாம். அதற்கென்று ஒரு பாத்திரத்தை தயார்படுத்தி, ஒரு உண்டியலை தயார்படுத்தி, ஒரு நாளைக்கு இலங்கையின் நாணயப்படி ஒரு 100 ரூபாய் காசு போட்டால் மாதம் ஒருவருக்கு 3000 ரூபாய் காசு வந்து சேர்ந்துடும். 10 மாதம் என்று வரக்குள்ள 30,000 வந்துடும். ஆகவே 30,000 என்பது சாதாரணமாக ஒரு ஆட்டை அறுப்பதற்கு போதுமானது. அதே நேரத்தில் இந்தியாவிலே இருக்கக்கூடிய சகோதரர்கள் ஒரு 50 ரூபாய் காசை ஒரு நாளைக்கு சேர்த்தாலே அவர்கள் 10 மாசத்துக்கு 15,000 ரூபாய் காசை அவர்கள் சேர்த்துக் கொள்ளலாம், ஆடு அறுக்க முடியும். சாதாரணமாக அதற்காக நாங்கள் ஏன் முன்கூட்டி தயார்படுத்த முடியாது? ஏன் நாங்கள் எத்தனையோ விஷயங்களை கடன் எடுத்து நாங்கள் கைமாத்துக்கென்று வாங்கி எங்களுடைய பல வேலைகளை செய்கிறோம். ஏன் இந்த இபாதத், இது ஒரு முக்கியமான இபாதத். பல இமாம்கள் இது வாஜிப் என்று சொல்கிறார்கள். அதனால் அதிகமான இமாம்களை சுன்னா முஅக்கதா என்று சொல்கிறார்கள். இமாம் மாலிக் ரஹ்மஹுல்லா, அதே போல இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மஹுல்லா, இமாம் இப்னு தைமியா ரஹ்மஹுல்லா போன்றவர்கள், இமாம் அவுசாயி ரஹ்மஹுல்லா போன்றவர்கள் எல்லாம் உதுஹியா கொடுப்பது வாஜிப் என்று சொல்கிறார்கள். அதே நேரத்தில் அநேகமான உலமாக்கள் சுன்னா முஅக்கதா, கட்டாயமான சுன்னா, அதை பெரும்பாலும் எல்லோரும் நிறைவேற்ற பார்க்க வேண்டும் என்ற கருத்திலே அநேகமான உலமாக்கள் கருத்தை பதிவிடுகிறார்கள் என்றால் இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். வருடத்தில் ஒரு முறை எங்களுடைய சொத்தை, எங்களுடைய பணத்தை துச்சமாக மதித்து அல்லாஹ்வுக்காக நாங்கள் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய தியாகமும் ஒரு அமலும் ஏன் நாங்கள் இதை செய்ய முடியாமல் இருக்கிறது என்று நாம் ஒவ்வொருவரும் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பிற்குரிய சகோதரர்களே, உதுஹியாவுடைய அந்த நீயத்தை நாங்கள் பிறை ஒன்றில் வைக்கலாம், அல்லது அதற்கு துல் ஹஜ் 10க்கு முதல் எத்தனையாவது ஒரு நாளிலே நாம் வைத்து விடலாம். அது 2ஆக இருக்கலாம், 3ஆக இருக்கலாம், எத்தனையாவது தினத்திலாவது வைத்து விட்டால் அதில் இருந்து நாங்கள் செய்யக்கூடாத விடயங்கள் 2. ஒன்று, முடிகளை, உரோமங்களை, அது எந்த உரோமமாக இருந்தாலும் எடுக்கக்கூடாது. இன்னொன்று, எங்களுடைய கைகால் நகங்களை நாங்கள் வெட்டக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார், இதா ராய்த்தும் ஹிலால தில் ஹிஜ்ஜா, துல் ஹஜ் மாதத்தினுடைய தலைப்புறையை நீங்கள் பார்த்தால் உங்களில் ஒருவர் உதுஹியா கொடுக்க வேண்டும் என்ற அந்த அமைப்பில் ஒருவர் இருந்தால், அதற்குரிய வசதி வாய்ப்பு இருந்தால், அவர் உடனே தன்னுடைய நகங்களை வெட்டுவதையும், அதே போல உதுஹியாவுடைய நியத்து வைத்ததிலிருந்து நகங்களை வெட்டுவதில் இருந்தும், அதே போல அவருடைய உரோமங்களை களைவதில் இருந்தும் அவர் தடுத்து கொள்ளட்டும். வேறொரு செய்தியில் ஹத்தாய் உதுஹிய, அவர் உதுஹியா கொடுக்கும் தினம் வரைக்கும் அதை தடை செய்ய வேண்டும், அதை வெட்டிவிடக்கூடாது. உதுஹியாவை கொடுத்து விட்டு வந்து அவர் அதை செய்யலாம். இந்த இதிலே இருக்கக்கூடிய இன்னும் சில சந்தேகம், சிலர் கேட்பார்கள், உதுஹியாவுக்கு ஒருவர் நான் உதுஹியா கொடுக்கிறேன் என்று நியத்து வைத்திருக்கிறார். அவர் நியத்து வைத்தால் அவருடைய மனைவி, அவருடைய பிள்ளைகள், அவருடைய தாய் தந்தை என்று எல்லோரும், அந்த குடும்பத்தில் உள்ள எல்லோருமே முடிவெட்டக்கூடாதா, நகங்களை களையக்கூடாதா என்று கேட்பார்கள். அப்படி கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறார் என்றால், எவர் ஒருவர் நியத்து வைத்தாலும் அவர்தான் ஒரு குடும்பத்தின் தலைவர். காசை எவர் செலவழிப்பது என்று நியத்து வைத்தாரோ, யார் காசு போட போகிறேன், காசை கொடுக்க போகிறேன் என்று நியத்து வைத்தாரோ, அவரே அந்த விடயங்களை தவிர்ந்து கொள்ள வேண்டும். வேறு அவருடைய மனைவி, அவருடைய பிள்ளைகள் இதை தவிர்ந்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது என்பதை புரிந்து கொள்வோம். இந்த காசுகளை வைத்து இப்படியான எங்களுடைய பணம் சொத்துக்களை செலவழித்து அல்லாஹ்வுடைய பாதையில் நாம் என்னை ஒரு மூமினாக அடையாளப்படுத்துகின்ற இப்படியான அமல்களில் இருந்து நாம் பின்வாங்கி விடக்கூடாது. தியாகங்கள் இப்படியான சந்தர்ப்பங்களில் தான் வெளிக்காட்டப்படும் என்பதை புரிந்து கொள்வோம். அல்லாஹு தாலா எங்கள் அனைவரையும் ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்க செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தையும் நாம் எல்லோரும் எதிர்பார்க்கின்ற உயர்ந்த சொர்க்கமாகிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் நாம் செய்யக்கூடிய இப்படியான அமல்களினூடாக அந்த சுவர்க்கத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.